நமது நாட்டில் அதிகமாக பொன் பொருள், தனம், தானியம், தங்கம், வைரம், வைடூரியம் இது எல்லாம் அபரிவிதமாக யார் வைத்திருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது மார்வாடிகள் என்னும் சமூகத்தினர் தான் இதனை அதிகமாக வைத்திருப்பாங்க. அப்படி இவங்க பண்ணக்கூடிய ரகசிய பூஜை முறை ஏதாவது இருக்கா அப்படின்னா கட்டாயம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுக்ர அப்படின்னா வெள்ளி, சுக்ர சுக்ர பகவானுக்குரிய நாள் அப்படின்னா அது வந்து சுக்ர தினம், அதாவது வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்ரஹோரையில் யார் ஒருவர் பூஜை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அபரிமிதமான பொன் பொருள், நகை, பணம், கோடீஸ்வர யோகம் இது எல்லாமே இருக்கும். கண்டிப்பாக நம்பிக்கை மட்டும் இல்லாமல் அனுபவபூர்வமாகவும் நிறைய பேர் வழிபட்டு வந்து அதன் மூலமாக படை பயனடைஞ்சு வந்திருக்காங்க. இந்த முறை ஒரு சுலபமாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்ரஹோரை அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமையில காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி முறை, மூன்று முறை வந்து சுக்ரஹோரை வந்து வெள்ளிக்கிழமை வரும். இந்த சுக்ரஹோரையில் காலை காலை ஆறுலேருந்து ஏழு வரக்கூடிய சுக்ரஹோரையில் யார் ஒருவர் பூஜை பண்ணுறாங்களோ கட்டாயமாக அவங்களுக்கு மகாலட்சுமியினோட அனுகிரகம் கிடைக்கும். மதியம் வந்து செய்யலாம், ஆனாலும் அவ்வளவு சிறப்பு அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆனால் இந்த இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமான நேரம். இந்த இரவு நேர பூஜையை தான் நிறைய கோடீஸ்வரர்கள் வந்து செஞ்சு ரகசிய பூஜை முறை செஞ்சு அவங்க வந்து தன்னோட வாழ்க்கையில மென்மேலும் உயர்ந்துட்டே வந்துட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும், சுலபமாக இந்த பூஜை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது நம்ம வந்து தலை குளித்து மகாலட்சுமிக்கு படம் வச்சுருந்தோன்னா படம் வச்சு, இல்லை விக்கிரகம் வச்சுருக்கோம்னா சின்னதாக ஒரு விக்கிரகம் வச்சுட்டு அதற்கு மல்லிகை பூவால் நம்ம வந்து நாமாவளிகள் சொல்லலாம். அதாவது போற்றிகள், மகாலட்சுமி போற்றி இருக்கும்ல, ஓம் மகாலட்சுமியை நமக, ஓம் மகாலட்சுமியை நமக, இந்த மாதிரி நூற்றி எட்டு முறை சொல்லி வந்தோம் அப்படின்னா கட்டாயமாக சுக்கிரவசியமும் மகாலட்சுமியினோட அனுகிரகமும் ஏற்பட்டு அவங்க மேன்மேலும் வந்து வசதிகள் வாய்ப்புகள் பெருகிறத நம்ம பார்க்க முடியும். இந்த பூஜை செஞ்சுட்டா உடனே வந்து அவங்க பணக்காரர்கள் ஆயிடுவாங்கன்னா அப்படி கிடையாது. இவர்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே வரும்போது ஒரு ஒன்பது வாரங்கள் இல்லை பதினோரு வாரங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டே வரும்பொழுது அவங்களுக்கு அவங்களோட தொழிலையோ இல்லை அல்லது வேலை வாய்ப்புகளோ ஏற்பட்டு அவங்களுக்கு பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதாவது ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு உறுதுணை செய்யும். நம்ம எத்தனையோ வந்து நம்ம ஹார்ட் ஒர்க் நிறைய போட்டிருந்தா கூட அதில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய தனம் பொருள்ங்கிறது வந்து ரொம்ப குறைவாக இருக்கலாம். அதை வந்து இது வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அப்படியே பணம் வந்தாலும் எங்கள் கைகளில் தங்களை, நிறைய வந்து நம்ம கடன் கட்ட வேண்டியது இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு விரயமாயிடுது அப்படிங்கிறத குறைந்து நாளடைவில் நம்ம செய்ய செய்ய நம்பிக்கையோடு செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கையில் கட்டாயம் மாற்றம் ஏற்பட்டு நம்மளும் படிப்படியாக பொருளாதாரத்தில் ஒரே நாளில் கோடீஸ்வரர்கள் யாருனாலையும் ஆக முடியாது. நம்பிக்கையோட வார வாரம் நம்ம இதை செஞ்சுட்டு வரும்போது நம்மளுடைய பொருளாதாரத்தில் படிப்படியான முன்னேற்றங்களை நம்ம பார்க்க முடியும். தொடர்ந்து இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.